வணக்கம். மண்ணில் இந்த காதல் அன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ? எண்ணம் கன்னி பார்வை என்று ஏழு ஸ்வரந்தான் பாடுமோ? மென்மை இன்றி மண்ணில் இன்பமேதடா, கண்ணை மூடி கனவில் வாழும் மானிடா. மண்ணில் இந்த காதல் அன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ? எண்ணம் கன்னி பார்வை அன்றி ஏழு ஸ்வரந்தான் கூடுமோ? வெண்ணிலவும் பொன்னி நதியும் கன்னியின் துணை என்று என்ன சுகம் இங்கும் படைக்கும் பொன்மையினும் சுகமன்றி. சந்தனமும் சங்கத்தமிழும் பொங்கிடும் வசந்தமும் சிந்தி வரும் பொங்கும் அமுதம் தந்திடும் குமுதமும் கன்னி மகள் அருகே இருந்தால் சுவைக்கும் கன்னி துணை இழுந்தால் முழுவதும் கசக்கும். விழியினில் மொழியினில் நடையினில் உடையினில் அதிசய சுகந்தரும் அணங்கியவள் பிறப்பதுதான். மண்ணில் இந்த காதல் அன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ? எண்ணம் கன்னி பார்வையின்றி ஏழு ஸ்வரந்தான் பாடுமோ? பெண்மை இன்றி மண்ணில் இன்பமேதடா, கண்ணை மூடி கனவில் வாழும் மானிடா. பெண்மை இன்றி மண்ணில் இன்பமேதடா. முத்துமணி ரத்தினங்களும் கட்டிய பவளமும் கொத்து மலர் அற்புதங்களும் குவிந்த ஆதாரமும் சித்து விரல் சிற்றரையும் சின்ன விரலும் வில்லெனும் புருவமும் சுற்றி வர செய்யும் விழியும் சுந்தர மொழிகளும் என்னை விட மறந்தால் இதற்கோர் பிறவி, இத்தனையும் இழந்தால் அவள்தான் துறவி. முடி முதல் அடி வரை முழுவதும் சுகந்தரும் விருந்துகள் படைத்திடும் அரங்கமும் அவள் அல்லவா? மண்ணில் இந்த காதல் அன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ? எண்ணம் கன்னி பார்வையின்றி ஏழு ஸ்வரந்தான் பாடுமோ? பெண்மை இன்றி மண்ணில் இன்பமேதடா, கண்ணை மூடி கனவில் வாழும் மானிடா. மண்ணில் இந்த காதல் அன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ? எண்ணம் கன்னி பார்வை என்று ஏழு ஸ்வரந்தான் பாடுமோ? பெண்மை இன்றி மண்ணில் இன்பமேதுடா, கண்ணை மூடி கனவில் வாழும் மானிடா. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. இந்த பாட்டு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது தவறுகள் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.